இந்த பூச்சியோட பேர் வெல்வெட்டு பூச்சி இல்லைன்னா பட்டு பூச்சின்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். இந்த பேருக்கான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூச்சியோட மேல் பகுதி ரொம்பவே மென்மையாக இருக்கும். அதாவது ஒரு வெல்வெட் துணி மாதிரி இருக்கும். தோல் பகுதி ரொம்ப மென்மையாக இருக்கிறதாலையோ என்னவோ, வெயில் காலத்தில் லேசான மழை பெஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த பூச்சி வெளியிலேயே வரும். ஒரு 10-15 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பூச்சிகளோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இப்போ இந்த பூச்சிகளோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியானதுக்கான காரணம் என்னென்னா, நம்மளோட நிலங்களில் பயன்படுத்தப்படுற செயற்கை உரம் தான். அந்த செயற்கை உரத்தினால இதுங்களோட எண்ணிக்கைன்றது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. முன்னாடியெல்லாம் இயற்கை உரம் அதிகமாக போட்டதால் இதுங்களோட எண்ணிக்கையும் அதிகமாக இருந்தது, நம்மளோட நிலத்தோட வளமும் நல்லா இருந்தது. அழிஞ்சு வர பூச்சிகளில் இதுவும் ஒன்றுன்னே சொல்லலாம். இந்த அரிதான காணொலியை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த பூச்சிக்கு உங்கள் ஊரில் என்னென்ன பேர் வச்சுருப்பாங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.